ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை நடக்கலை, ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் தான் சண்டை நடக்குது. ரஷ்யாவுக்கும் நேட்டோ நாடுகளுக்கும் இடையில தான் சண்டை நடக்குது. உக்ரைன்ட்டு அவ்வளவு ஆயுதங்கள் எல்லாம் கிடையாது. அமெரிக்கா தான் ஆயுதம் கொடுத்து அந்த யுத்தத்தை நடத்துகிறாங்க. ரஷ்யாவுக்கு நேரடியாக தாக்கக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி தாக்குறாங்க. இதில் வேற இந்தியாவை சம்பந்தப்படுத்துறதுக்கு அமெரிக்க அதிபர் முயற்சி பண்ணுறார். நான் பேசினேன், ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குறத நடத்திக்கிறேன்னுட்டு மோடி சொன்னார் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் உடனே வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அது தப்பு, அப்படியெல்லாம் பேசலை, சொல்லலை, தீபாவளி வாழ்த்து தான் தெரிவித்தார். அப்படிதான் பிரதமர் நரேந்திர மோடி சொல்லியிருக்கிறார். அப்போ அமெரிக்க அதிபர் நிறைய பொய் சொல்கிறார், பொய்யையே சொல்லிட்டு இருக்கிறாரு. 50% வரி இந்தியா மேலே அப்படின்னுட்டு வரி விதிச்சாங்க. அதனால இந்தியா ஒன்றும் பாதிக்கப்படலை. அதனால இந்தியாவுக்கு வேற வியாபாரத்துக்கான இடங்கள் இருக்கு. இந்தியா அதை சமாளிக்கும், வெற்றி கொள்ளுங்கிறது தான் உலக பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. இப்போ பாதுகாப்பு துறையில ஒரு ஒப்பந்தம், 10 வருடத்துக்கான ஒப்பந்தம், ஒத்துழைப்பு ஒப்பந்தம் ஒன்று போட்டிருக்காங்க. அதே போல நாளைக்கு அந்த வியாபார ஒப்பந்தம் கூட 50% வரி விதிச்சிருக்காங்கல்ல, அதை கூட நீக்கிக்கிட்டு அல்லது குறைச்சிக்கிட்டு ஒரு ஒப்பந்தத்தை பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஒரு ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்குவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வீம்பு, நம்ம சொல்லிட்டோமே, அதை நான் நடக்கலையே, என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்க ஒரு ஒரு இது பண்ணுறாங்க. அது போய் இப்போ அமெரிக்கா சொல்கிற மாதிரி இங்கே செய்கிறதுக்கு இங்கே இப்போ காங்கிரஸ் ஆட்சி இல்லை, இப்போ வந்து பிஜேபி ஆட்சி இருக்கிறதுனால இப்போ அமெரிக்காவுக்கே ஆச்சரியமாக இருக்குது. அவங்களால எதிர்பார்க்க முடியலை, எதிர்பார்த்ததா நடக்கலை. இப்போ இந்தியா முன்னேறிக்கிட்டு இருக்கு. உலகத்திலேயே நம்பர் 1 நாடாக பொருளாதாரத்திலும் இராணுவ பலத்திலும் இந்தியா தான் முன்னேறிக்கிட்டே இருக்கு. சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை துணை ஜனாதிபதியாக தேர்தலில் நிறுத்தும் போது தமிழங்கிற அடிப்படையில் நீ எங்கே ஓட்டு போடலாமே திமுக அப்படின்னுட்டு பிஜேபி கேட்கல, பத்திரிகைக்காரர்கள் கேட்டாங்க, பொதுவாக கேட்டாங்க, மற்றவர்கள் கேட்டார்கள், நீங்களும் ஓட்டு போடலாமே அப்படின்ட்டு. தமிழங்கிறதுக்காக தமிழை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது, அதெல்லாம் நாங்கள் அப்படி போட மாட்டோம் அப்படின்னுக்கிட்டு பேசிக்கிட்டு தெலுங்கருக்கு தான், ரெட்டிக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அவங்க ஆந்திராக்காரருக்கு தான் ஓட்டு போட்டாங்க, ஓட்டு போடல. ஆனால் இப்போ ஒரு தமிழங்கிறதுனால நாங்கள் வந்து வாழ்த்துறோம், வணங்குறோம் அப்படின்னுட்டு காலில் விழுறாங்க சிபிஆர் காலில். அப்போ திமுக ஒரு ரெட்டை நாக்கு, அவங்களுக்கு ஒரு நிலைப்பாடுங்கிறது கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த செயல்பாடு காட்டுது.